சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு.
ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிருக்கோம். ஃபங்க்ஷனுக்கு என்னம்மா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இப்போ மொட்டை தான் போட்டுக்கிருக்காங்க கோயிலை வச்சு. நைட்டு தான் ஃபங்க்ஷனு. ஸோ நான், எங்கள் அண்ணி, அப்புறம் எங்கள் அண்ணன், நாங்கள் மூணு பேர் போகிறோம். அப்புறம் குட்டீஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் குலசாமி கோயிலுக்கு வராங்க. எப்படி இருக்கு என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உனை சேரவா, விடியும் வரையில் உனை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
எங்கள் கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். எங்கள் கோயிலுக்கிட்ட, எங்கள் கோயில் எங்கே இருக்கு தெரியலையே.
தெரியலையே, அந்த கோயிலா?
ஆ அதுதான்.
என்னடா கோயில யாரையுமே காணோம்.
ஆ உனக்கு டெய்லி கோயிலை திறந்து வச்சு கூட்டமாக உட்காந்துருப்பாங்க.
வந்துட்டோமா?
வந்துட்டோம், கோயிலுக்கு வந்துட்டோம். இப்போ போய் கோயிலில் போய் மொட்டை போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அடுத்து என்னென்ன பண்ணுறோன்றதை நான் கவர் பண்ணுறேன். அது யார் சொன்னது? அது உங்கள் கோயில்? இது கிடையாது உங்கள் கோயில்.
நீங்க தானேயா சொன்னீங்க?
யார் சொன்னது உங்கள் கோயில்? இந்த பிள்ளை இப்பதான் கோயிலுக்கு வந்திருக்கு, பத்து வருஷம் கழிச்சு. கோயிலே தெரியாது.
சரி, உண்மையா என்ன அது வேற வேற கோட்டை போட்டு வந்திருக்கியா? ஏழை புதுசு இல்லடா, அது பழசுடா.
இதான் எங்க கோயில். என்ன பண்றீங்க கிறிஸ்?
பார்த்துட்டு இருக்கோம்.
இது யாரு கோயிலியா? யாரு கோயில் இது?
கோயிலு வட்ட போடுற கோயிலு,
உங்க அப்பா மவனே. இதுதான்டா உங்க கோயிலு.
சாமி கோயிலு. ஆ
இதுதான் உங்க கோயிலு. ஆமா, இதுதான் உங்க சாமி. உனக்கு தெரியாதா?
அம்மா அந்த மலையில பாருமா, சாமிகளோட இது.
நீ என்ன அதுக்கு சாமி அதோடது?
ஆமா, இவன் சொல்ல, ஏ இதுதான்டா உங்க சாமி, போய் சாமி கும்பிட்டாடா.
அண்ணா ஒரு வீடியோ எடு. அதோட இது பாருங்களேன் அம்மா, அதான் ஒரு
ஏய், அவனுக்கு என்ன தெரியும்? நீ வேற அவனை போய்கிட்டு இந்த ஒரு
தள்ளி வாடா.
வீடியோ.
வீடியோ எடுக்கு, அங்க எடுக்கு, அவன் எடுக்கு,
ஏமா ஏன் மயனுக்கு என்னடா?
அவன் எடு. இதாண்டா உங்க சாமிடாண்டா, அவன் எடு.
யாரு? ஏய் இதான்டா உங்க சாமி, பாத்துக்கடா.
உனக்கு முன்னாடி நான் பிறந்தேன் பிள்ளை.
நீ நீ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு இந்த ஏய் ஈடா பேசாம இரு. இந்த கோயிலுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு.
பதினஞ்சா பதினேழு வருஷம், பதினேழு வருஷம்.
என்ன சொல்ற?
நீ கூட எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் எத்தனை நாள் வந்திருக்க?
அந்த
என்ன?
ஏய், மண்ணில் முடிய தொட்டுடா,
ஆ
அந்த பாருமா, ஒரு மலையில போட்டு பட்டாட்டை போட்டு இருக்காங்க.
வாயில முடியாங்க. முகத்தை திறந்தா சொல்லிட்டு.
ஆமா ஆமா, அந்த எடுத்துட்டு மலைய.
சரி சரி, உட்காரு உட்காரு. அது
நாக்கு வலியா காமி. அவ்வளோதான் அவ்வளோதான், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
வா நீ அத்தைக்கு ஸ்நாக்ஸ் விட்டுனியா? சேவ் விட்டுனியா? அத்தை போட்டா வச்சு
தின்னு தின்னு டெய்லி சோறு விட்டுறது என்ன?
தின்னு தின்னு
ஆ அத்தை போட்டோ வச்சு சோறு விட்டுனியா அத்தைக்கு? இங்கே பாரு சித்தார்த்து,
இன்னைக்கு நேரில் வச்சு நீ ஊட்டி விட்டுற.
இன்னைக்கு அத்தைக்கு ஊட்டி விடியா நேர்ல?
அதெல்லாம் ஊட்டி விடியா.
உங்க வீட்டுல என்ன சாப்பாடுறா?
ஏய் சுளிக்காத.
டேய் ஏ அத்தைக்கு சோறு இருந்தா தாடா,
அன்று அன்று அமிர்தாடா முடிஞ்சிடா.
சரியா?
அவ்வளோதான், முடிஞ்சு முடிஞ்சு.
ஆ
நான் கொஞ்சோன்னு
ம் இந்தா சாம்பலாம் அவ்வளோதான். அழுக.
சாமி குட்டியில எப்படி அழுகாம இருந்த மத்திய அன்னைக்கு
அவன் அவன் சித்தார்த்து சாம் மண்டே ஒரு பார்வை, அவன ஒரு பார்வை பாக்குறியா? ஏண்டா சித்தார்த்து சாப்பாடு வச்சிருக்கியா வீட்டுக்கு? என்னது என்னது
மொட்டை பல கொண்டாந்து
நீ மொட்டையா?
ஏய் சுளிக்காத தம்பி.
ஓ மாமியா யாரு? ஏய் நான் யாருடா?
ஊரத்தன்றியா
ஊரத்தையா? எந்த ஊரத்தை? உங்க அப்பா வண்டிதான் ஓட நல்லா ஆராய்ச்சி பண்ணு.
கருப்புசாமியா? ஏ ஊவாப்பா, ஏ ஊவாப்பா.
ஆ யாரு மொட்டை? நான் யார் மொட்டை? யாரா சொல்ல மாட்டியா? நான் யாரு? ஏய் நான் யாரு? ஊரத்தையா? ஆ ஊரத்தையா? அத்தைக்கு முத்தம் கொடுக்கல அப்புறம் வந்ததுக்கு அங்க போயிருக்காங்களா? நீ போறியா? போடு.
விஜய் படத்துல அந்த ஆட்டு போகல.
என்ன இது?
போவான்
இந்த விளக்கு தண்டுல கொஞ்சம் ஊத்துங்க. ஏய்
போவாப்பா
விளக்கு கொஞ்சம்
எறும்பு இருக்காங்க பாத்து நில்லு.
என்னடா எடுத்து விடாங்க.
பெருசு
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
பட்டு நல்லா இருக்குல்ல
ஏழை இங்க வாடா.
ஹாய்.
பேச்சியம்மன்.
குட்டியா பூசாரி
இந்தா இது மேல ஏறி நின்றது.
ஆமா, அது மேலே ஏறி நின்னு கீழே விழுந்துடாம பேசாம இருக்க மாட்டீங்களா?
ஃபைனல் நாங்கள் இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு கிளம்ப போகிறோம். அடுத்து அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுவோம்.
அந்த அவங்களுக்குள்ள அடிச்சா
அப்படி சொல்லு மாப்பிள, பத்தி ஊக்கமா பேசுடா.
செருப்பு கழுத்தியா?
நானும் யாரும்
செருப்பு கழுத்து.
ஏய் சூடா இருக்குடா, எப்படா ஏறுவீங்க?
சூடா இருந்தா நாங்க அப்படியே ஏறிடுவோம்.
ஏய் கால் சுட போகுது. ஃபைனலாக இந்த கோயிலை சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். பொங்கல் சாப்பிட்டோம். சாமி முடியா சாமி கும்பிட்டுட்டு பொங்கலை ஒரு பிள்ளை உள்ள வச்சு அமுக்கிக்கிறதுக்கு நாங்கள் மட்டும் கீழே வந்துருக்கோம். பொங்கல் எங்க? பொங்கலை மட்டும் வச்சு தனியா கார்ல சிந்திராம வந்து பொங்கச்சோறு சாப்பிட்டுருக்கோம். பொங்கச்சோறு முடிச்சுட்டு இனி போய் அத்தை சீர் வரிசை எடுக்கணுமா, அதுக்காக நகை அப்புறம் வந்து பழத்தட்டு இதுக்கெல்லாம் வாங்கணும். அதுவும் இதில் பார்ப்போம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். டாட்டா பாய் சொல்லு. இது எடுத்துருவோமா? வேறு இல்லையா மாடலு?
லோட்டஸ் இருக்காங்க. லோட்டஸ் கூட ரெண்டா வச்சுக்காம உங்களுக்கு இந்த ரெண்டு ரெண்டா வச்சுக்காம உங்களுக்கு வெள்ளி செயின் இருக்கா?
ஆ ஒரே மாதிரி இருக்கும்.
வெள்ளி செயின் வைங்க. வரப்போனா பார்த்துட்டு வைங்க, மாட்டி விட்டுருப்பாங்க.
இது ரெண்டும் அரை பவுனா?
ஆமாம், செட்டு செட்டா வை.
இது ரெண்டு. சரி, இது கூட ஓகே.
இந்த இது ஒரு செட்டு வை.
ம் இது கூட ஓகே. இது ரெண்டும் ஓகேவா?
ரெண்டு பசங்களுக்காப்பா?
ஆ ரெண்டு பசங்க காது குத்து.
ரெண்டு பேருக்கு சரி கொடுங்க.
Okay done.
போயிடுவோமா?
ஓகே டன். வாங்கலாமா? ஷாம் இங்க வா. இங்க வாங்கிக்கோ. வாங்கிக்கோ, சாமி கும்பிடுவோம். ஓகேவா? Thank you.
சொல்லிட்டேன்.
நல்லா இருக்கா? அங்க பாரு. ஆ ஓகே டன்.
எதுக்கு?
என்ன இது ஒருத்தனுக்கு எடுத்திருக்கோம். பெரிய கரெக்டாக இருக்கும். ஆ ராஜேஷ், இது கரெக்டாக இருக்குங்க.
ம் கரெக்டாக இருக்கும். ஆ பெரியவனுக்கு கரெக்டாக இருக்கும்.
ரெண்டு பேத்துக்குமே ஒரே மாதிரியா வந்துருச்சு. ஓகே டன்.
ஆமாம்
சூப்பர்.
ஆமாம், உங்கள் வடையை யூடியூப்பில் போகிறது.
இல்லடி தங்கம், நான் போய் வாங்கி தரேன்.
மேங்க இல்லை. ஆ சரி.
எத்தனை தட்டுக்கு? எத்தனை தட்டுக்கு?
ஆ ஏழு தட்டு
ஏழு தட்டுக்கா? வாழைப்பழம் வச்சு, வாழைப்பழம் வேறு வாழைப்பழம் இல்லையா?
வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம்.
மஞ்சள் வாழைப்பழம் இல்லைங்களா?
இந்த இருக்கிற ஏழு தட்டுக்கு இந்த மாதுளை இருக்கு, ஆப்பிள்.
இல்லை வாழைப்பழம் வச்சு ஆப்பிள் எவ்வளோக்கு?
இரநூத்தி அறுபது, இரநூத்தி நாற்பது.
மண்டபத்துக்கு வந்துட்டோம். ஸோ சாமி விளாண்டுக்கு இருக்காங்க. நாங்கள் எல்லாம் சும்மா உட்காந்துருக்கோம். கட் அவுட்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா சித்தாத்துக்கு வாயில இருந்து ரத்தம் வந்துச்சு.
எப்படி வந்துச்சு ரத்தம்?
அது அது தள்ளி விட்டான்.
ஆ
அது
ஆ
பல்லுல இருந்து ரத்தம் வந்துச்சு.
எங்க வந்துச்சு?
பாரு இங்க
பல்ல அப்படி கடிச்சு வெட்டி.
ஏன் தள்ளி விட்டா அடி தங்கம்?
இது இல்ல
என்னண்ணே இரு, உங்க அம்மாட்ட சொல்லி விடுறேன் உனைய.
இல்ல
போடாலே.
எங்கனக்குள்ள பாருடா.
வந்து நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா மண்டபத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து படுத்துட்டோம். ஸோ இப்போ கிளம்பணும். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே கிளம்பி சேலை கட்ட போகிறேன். ஸோ சேலை கட்டி முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். என்ன சொன்னேன்?
சரி, நீங்க இப்போதைக்கு கிளம்ப மாட்டீங்க.
சேலை கட்டி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன்னு சொன்னேன்.
இதை பண்ணி வச்சுட்டு கூப்பிடுங்க, சரியா?
பயந்துடாதீங்கன்றால.
நானே போயிட்டு அந்த பொண்ணுக்கு கட்டி விட்டு வரேன்.